இடம் மாறும் பிராட்வே பேருந்து நிலையம் வீச்சில் தயாராகும் தற்காலிக பேருந்து நிலையம் அதை பத்தி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மர கமன மரம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சென்னை மாநகரின் பிராட்வே பேருந்து நிலையம் மிகவும் பழமையானது பிராட்வேயிலிருந்து சோழிங்கநல்லூர் பூந்தமல்லி கேலம்பாக்கம் கிலாம்பாக்கம் செங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தினமும் எழுநூறு பேருந்துகள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்வீஸ்களாக இயக்கப்பட்டு வருகின்றன தினந்தோறும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இப்பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி வருகிறார்கள் பிராட்வே பேருந்து நிலையத்தில் இட நெருக்கடி அதிகரித்து விட்டதாலும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் போதுமானதாக இல்லாததாலும் நகரத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப பிராட்வே பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது ஆகவே சென்னை மாநகராட்சி பிராட்வே பேருந்து நிலையத்தை எடுத்துவிட்டு மின்சார ரயில் மெட்ரோ ரயில் உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகளுடன் மல்டி மாடல் போக்குவரத்து அம்சங்களுடன் பயன்பாட்டில் கொண்டு வர முடிவு செய்துள்ளது மிகப்பெரிய வர்த்தக வளாகத்துடன் கூடிய பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது மொத்தம் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவில் உள்ள இந்த கட்டிடம் பத்து மாடிகளாக கொண்டதாக இருக்கும் இரண்டு பேஸ்மெண்ட்டுகள் பேருந்துகள் நிறுத்துவதற்கு இரண்டு தளங்கள் மீதமுள்ள ஆறு தளங்களும் வர்த்தக பயன்பாட்டிற்காக கடைகள் உள்ளிட்டவை அமைக்கப்படும் முதன்மை திட்டம் ஐநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தவும் ஒட்டுமொத்த மல்டி மாடல் காம்ப்ளெக்ஸ் பேருந்து நிலைய திட்டம் கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது பேருந்து நிலையத்தை அடுத்த மாதங்களிலும் வர்த்தக கட்டிடம் மற்றும் குரலகம் கட்டிடத்தை அடுத்த முப்பது மாதங்களிலும் கட்டி முடிக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது பிராட்வே புதிய பேருந்து நிலையத்தில் மொத்தம் பஸ் வெஹிக்கள் இடம்பெறும் அதில் தரைதளத்தில் முப்பத்தி ஆறு முதல் தளத்தில் இருபத்தி மூணு குரலகம் இறுதி பகுதியில் பதினான்கு என அமைக்கப்படுகின்றன மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகளை கையாளும் அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமாக பேருந்து நிலையம் இருக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களின் நிறுத்தும் அளவிற்கு வசதிகள் செய்து தரப்படும் பயணிகள் வசதிக்காக முப்பது எலிவேட்டர்கள் இருபத்தி ஏழு எஸ்கிலேட்டர்கள் அமைக்கப்படும் பயணிகள் நடை மேம்பாலும் சுரங்க நடைபாதை பேருந்து நிலைய நடைபாதை ஏசி வசதிகளுடன் கூடிய தரைதளம் எலக்ட்ரிக் வாகன சார்ஜிங் வசதிகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட உள்ளன தற்போது இந்த பேருந்து நிலையத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்துள்ளதால் விரைவில் கட்டுமானப் பணிகள் தொடங்க வாய்ப்புள்ளது ராட்வே பேருந்து நிலைய பணிகள் நடைபெறுவதால் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் ராயபுரம் ரயில் நிலையம் அருகே இப்ராஹிம் சாலையில் ராயபுரம் என்ஆர்டி பாலத்திற்கு அருகில் சென்னை துறைமுகத்துக்கு சொந்தமான மூன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து பரப்பளவு கொண்ட இடத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தற்காலிகமான பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகளை மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இந்த இடத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் மூணு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி வாடகையாக சென்னை துறைமுகம் நிர்ணயித்துள்ளது தற்காலிக பேருந்து நிலையத்திற்கான இடத்தை சீரமைக்கும் பணிகள் எண்பது சதவீதம் முடிவடைந்துள்ளன பேருந்து நிலையம் முழுவதும் சாலை அமைக்கப்பட்டுள்ளது நிழற்குடை பயணிகள் அமர்விடம் நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் ஆண்களுக்கு பதினாறு கழிப்பறைகளும் பெண்களுக்கு பனிரெண்டு கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன டிக்கெட் கவுண்டர்கள் தாய்மார்கள் பாலூட்டும் வரை முதலுதவி அறை ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் ஓய்வறை உணவு அருந்து வரை உள்ளிட்டவை நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் அமையவுள்ளன இந்த தற்காலிக பேருந்து நிலையம் கடந்த ஜூன் மாதம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் பணிகள் இன்னும் முழுமையாக முடியாததால் பயன்பாட்டிற்கு வரவில்லை இதனிடையே இந்த தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்குவதில் சிரமம் ஏற்படும் என போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் பிராட்வேயிலிருந்து இயக்கப்பட்ட எழுநூறு மாநகர பேருந்துகளையும் இந்த தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து இயக்குவதில் நடைமுறை சிக்கல் ஏற்படும் பிராட்வேயிலிருந்து கடற்கரை வழியாக ராயபுரம் செல்லும் சாலையில் ஏற்கனவே கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது இதற்கிடையே ஒரே நேரத்தில் பிராட்வே செல்லும் நூற்றுக்கணக்கான மாநகர பேருந்துகளையும் இயக்கினால் நெரிசல் மேலும் அதிகரிக்கும் தற்காலிக பேருந்து நிலையத்திற்குள் பேருந்து வரவும் வெளியேறவும் தலா ஒரு நுழைவு மட்டுமே உள்ளது இதனால் அங்கு விபத்திற்கும் வழிவகுக்கும் இந்த வீடியோ பற்றின உங்களது மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம் நன்றி